விஜய் என் பாத்திரம் எனக்கு அது போதும்னு சொன்னாங்களா? அந்த தாய்மார்களெல்லாம் தயவு செஞ்சு உங்களை கும்பிட்டு நான் கேட்டிருக்கிறேன். இந்த நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுங்க, வேலை செய்யுங்க, என்னமோ பண்ணுங்க, பெண்மை வந்து கேவலப்படுத்தாது.
நான் சத்தியமா சீமானுக்கு நான் ஓட்டே போடல. அது விஜயை பத்தி மட்டும்தான் கேள்வி அதிகமா கேக்குறீங்க, சீமானை பத்தி அதிகமா கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னேன். முதல்ல சீமான் அண்ணன் வந்து என்ன வேணா ஸ்டேஜ்ல பேசுறாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அவர்களோட தொண்டர்களை யாரையுமே வெளியில வந்து எல்லாரும் நண்பர்களா தான் பழகணும், மரியாதை குறைவா யாரையும் பேசக்கூடாதுன்னு அவரு சொன்னதுனால நாங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து எப்பவுமே பேசுவோம். ஆனா நாங்கன்னா நாங்க இல்ல, சீமான் அண்ணனோட பிள்ளைகள்.
இல்லைங்க, நான் என்ன கேக்குறேன், நீங்க யாரோட ரசிகையா இருக்கீங்க? அஜித் விஜய் மாதிரி இருக்கீங்க.
நான் விஜயோட ரசிகர் தான், இல்லைன்னு சொல்ல, நான் ரசிகை தான், நான் இல்லைன்னு சொல்லல.
அதான் சொல்லுங்க.
ஆனா நம்மளோட தமிழையே அவரால் உள்வாங்கி பேச முடியலையே, அவரோட நம்மளால கஷ்டங்களை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஃபர்ஸ்ட் ஒரு மாநாடு போட்டாரு, அந்த மாநாடுல என்ன சொன்னாரு? நான் வந்து உங்கள்ல இருந்து வந்தவன், கஷ்டப்பட்டு வந்தவன் சொன்னாரு. அவர் எப்படி கஷ்டப்பட்டு வந்திருக்க முடியும்? அவரோட அப்பா ஒரு இயக்குனரா இருக்கிறாரு. அப்புறம் அவர் வந்து கஷ்டப்பட்டு வந்தேன்னு நம்ம கஷ்டத்துல ஒரு தூசி அளவு கூட அவர் பார்த்திருக்க மாட்டாரு.
நீங்க அரசியல்ல மூத்தவங்க, விஜய் வந்து கத்துக்கிறட்டுமே.
விஜய் கத்துக்கிட்டு நான் வேண்டான்னு சொல்ல, உண்மைய பேசணும் ஃபர்ஸ்ட்.
இல்ல நீங்க வந்து அவங்கள தற்கொலைகள்னு சொல்றது
நாங்க தற்கூரிகள்னு சொல்லவே இல்லை. நீங்க தற்கூரிகள் சொல்ற மாதிரிதான் நடந்துக்கிறாங்களே.
நடந்துக்க முடியாது.
விமர்சனம் செய்யற அளவுக்கு நாம யாரு நடந்துக்கிறோம்? ஃபர்ஸ்ட் விமர்சிக்க வைக்கிறதே நாம தான். நம்மள ஏன் விமர்சிக்க வைக்கணும்? நம்ம ஃபர்ஸ்ட் தாவேக்கான்னு சொல்லி அந்த இது இருக்குல்ல, அவங்களோட கட்சி இருக்குல்ல, அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேளுங்க. அது தெரிய மாட்டேங்குது. டிவிகே டிவிகே டிவிகேங்கிறாங்க, மத்தபடி அவங்களுக்கு அதோட அர்த்தமும் புரிய மாட்டேங்குது. தலைவர்களை வச்சிருக்காங்க அவங்க, அந்த தலைவர்கள் பேர் என்ன, அவங்க எதுக்காக? என்கிட்ட வந்து சீமான்னு சொல்லிட்டாலே போதும், என்கிட்ட வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன். வேலு நாச்சியாரை வச்சிருக்காங்க, பெரியாரை வச்சிருக்காங்க, இவங்களெல்லாம் வச்சிருக்காங்களே, அதுக்கான அர்த்தத்தை மட்டும் சொல்லுங்க. நான் சத்தியமா சீமானுக்கு நான் ஓட்டே போடல. அது ஒண்ணுதான். முதல்ல டிவிகேவோட அர்த்தத்தை சொல்லுங்கன்னு கேக்குறேன், அதுவே தெரிய மாட்டேங்குது. எனக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து அவங்க கட்சி கிடையாது. ஆனா எங்க சீமான் அண்ணன் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, மரியாதை குறைவாவோ நம்ம எல்லாரும் நண்பர்களா தான் பழகணும், யாருக்கிட்டையும் வந்து நம்ம வந்து கருத்து வேறுபாடெல்லாம் வச்சுக்க கூடாது, நண்பர்களா பழகணும்னு சொல்லியிருக்காரு. அது ஒரே காரணம். எல்லாம் அவங்க என்ன எங்களை பேசினாலும் அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து அண்ணனோட பிள்ளைகளா நாங்க வந்து அமைதி காத்து போயிட்டு இருக்கோம். இப்பதானே எலெக்ஷன்ல வந்திருக்காங்க, இன்னும் ஒரு எலெக்ஷனை கூட பார்க்கல அவங்க. முதல்ல எலெக்ஷனை போய் சந்திச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இந்த கருத்துக்கள்லாம் பேசட்டுங்கிறேன்.
உங்களுக்கு விஜய் ரசிகையா ஒரு மன வருத்தம் இருக்குதா? ஏன்னா நம்ம திரையில பார்க்கும்போது நம்ம அவங்களை பேசிக்கா பிடிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா, எனக்கு வந்து
ஏன்னா அவர் வருவாரு, நல்ல அரசியல் பேசுவாரு. ஒரு சைடு தவெக திமுக அடிக்கட்டும், ஒரு சைடு அந்த சீமான் அடிக்கட்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கா?
இல்ல அவர் அரசியல் இந்த மாதிரி பண்ணிட்டாருங்கிறதுனால மனசு கஷ்டமா இருக்கு.
எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னன்னா, அவர் வந்து நல்லது பண்ணுங்கிறது அவரோட எண்ணமா இருந்திருந்தா, கண்டிப்பா அவருக்கு அரசியல் இத்தனை வருஷமா ஒரு பிரஸ் மீட் கூட வராத ஒரு நபர் வந்து, திடீர்னு இப்ப எல்லா பிரஸ் மீட் இன்னும் குடுக்கல. ஆனா இத்தனை வெளியில வராரு போறாருன்னா, அப்ப வந்து இருக்கிற உச்சம் பத்தல, இன்னும் உச்சம் தேவைன்றது மட்டும்தான் அவரோட கொள்கையை தவிர, நமக்கு நல்லது பண்ணணுங்கிறதானா அங்க ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. நீங்களே நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அதை. இத்தனை வருஷமா அவர் எங்க வந்திருக்காரு, என்ன ஃபேஸ் பண்ணியிருக்காரு, நம்மளோட கஷ்டத்துல எதுலயாவது எடுத்து நின்றுருக்காரு அவரு? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா விஜய் வந்துட்டு இது இப்படி பண்றது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது.
நீங்க வந்து விமர்சிக்காம ஒரு உறுதுணையா விஜய்க்கு நிற்கிறாங்க. ஏன்னா அவர் திமுக அடிக்க போறாங்க. ஏன்னா உங்களோட நேரடி இது.
இப்ப நான் வந்து திமுகவை அடிக்கிறதோ விஜய் அடிக்கிறதோ வந்து எங்களோட கொள்கை கிடையாது. எங்களுக்கு நாடு நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இப்போ ஏன் நீ மழையும் அழிச்சிட்ட, தண்ணியும் இல்ல, என் பிள்ளை என்ன சாப்பிடும்? எப்படி என் பிள்ளைகள் எப்படி வளர்ந்து வரும்? எனக்கு கட்சிங்கிறது ரெண்டாவது தான், நம்மளோட நாடு தான் நமக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். நாட்டுக்கு யாரு தேவை? சிந்திச்சு செயல்படணும்.
பிள்ளைங்களையும் மறந்து வச்சு கொண்டு விடணும்னு ஒரு தாய்மார் சொன்ன அப்படி இல்லைங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ஐவிசியில் வச்சுட்டு குழந்தைய விட்டுட்டு வந்தேன் விசைக்காகன்னு சொன்னார்ல. இன்னும் நிறையா என் புருஷன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய் என் பாத்திரம் எனக்கு அது போதும்னு சொன்னாங்களா. அந்த தாய்மார்களை தயவு செஞ்சு உங்களை கும்பிட்டு நான் கேட்டிருக்கிறேன். இந்த நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுங்க, வேலை செய்யுங்க, என்னமோ பண்ணுங்க, பெண்மை வந்து கேவலப்படுத்தாதீங்க. அந்த தாய்மார்களுக்கு சொல்கிறது அதுதான்.
நன்றி. விஜய். விஜய்.
அண்ணா வந்து இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்காரு இல்லைங்களா? மக்களோட மனசுல அவர் இடம் பிடிச்சிட்டாரு. பிறந்து வளர்ற இதோ இந்த ஜீவன் பேசுது இப்போ இந்த குழந்தை, இனி வரப்போற தலைமுறை அத்தனையும் வந்து எல்லாத்தையும் வந்து காமராஜர் மாதிரி, நேரு மாதிரி, காந்தி மாதிரி எல்லாத்தையும் அண்ணா உருவாக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் சார் வந்து அவர் பாதிச்சதுனால அவர் மன வேதனை அழுத்தம், நம்ம இந்த ஆட்சியை மாத்தி நம்மளை என்னென்ன பண்ணாங்களோ அதை நாம பண்ணணும்னு அவர் வந்து நினைக்கிறாரு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, மக்களுக்கு செய், யார் என்ன பண்ண தப்பு செய்யறவன் கடவுள் தண்டிப்பான். ஆனா நல்லது செய்யற அண்ணாக்கு நிச்சயமா ஒரு நாள் வருவாரு, வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். எங்க அண்ணா கூட அவர் கூட்டணி வச்சுக்கணும்.